குறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே மிதந்து மாமணக்க பூமணக்க புகழ் மணக்க பெருமையுடன் வீற்றிருக்கும் தமிழ் தாய்க்கு எங்கள் முதல்
வீடியோ எடுக்கிறீங்களா? அண்ணா சபரி அண்ணா கொடுத்துட்டு போனார். எடுங்க எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, வீடியோ எடுங்க.
நம்ம அண்ணன்டா, பேசிக்கலாம்டா.
இதயத்தை தோட்டத்தில் பூத்து குலுங்கிய பூச்செண்டிலே ஒரே ஒரு பூ மட்டும் மொட்டாக இருந்தது. பூப்பெய்தும் இளமைந்த அந்த பூ மட்டும் இதழ் விரிப்பதில்லை. இன்று அடித்த புயல் நாளை ஓய்ந்து வானவில் தோன்றுவது போல் இன்று வலித்த மனம் நாளை ஆறி மாறிவிடும் என்று தினம் தினம் ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த பூவிடம் என்ன சொல்வது? ஆணாய் பிறப்பது பலம், பெண்ணாய் பிறப்பது தவம், இரண்டும் கலந்தால் வரம். ஆனால் அப்படி வரம் வாங்கிய தேவதைகள் வலி தாங்கும் வேதனைகளே அதிகம். பிறப்பால் பிறந்த பெண்களையே தன் பெண்மையின் நளினத்தால் பொறாமைப்பட வைக்கும் பேரழகியவள். ஆணாய் பிறந்து பெண்ணின் மனம் கொண்ட இவர்கள் வாசமில்லா மலர்கள். வருகிறேன், என் வாசமில்லா வஞ்சிக் கொடியை ரசித்து வருகிறேன்.
முன்னாடி வாடா ஈஸ்வரத்தில்.
ஸ்டெபிளைசர் போட்டிருக்காரா?
நண்பா, நீ கவனிச்சியா? அவன் விளக்குல ஒரு மாதிரி சாயம் பூசிக்கிட்டு ஒரு மார்க்கமாவே சுத்திட்டு இருக்கான்.
அதுவா, நான் தான் சொன்னேன் கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கிட்டா பாக்குறதுக்கு மன்மதம் போல இருப்பான்னு.
அட அது இல்லடா, அன்னைக்கு ஒரு நாள் அவன் குடிக்க போகும்போது மஞ்சள் கட்டிட்டு போன மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது.
ஆமாண்டா, நானும் பார்த்தேன். அவன் பையில தோடு வளையல் போல பொண்ணுங்க போடுற அந்த பொருளா இருக்கா. ஒருவேளை அவன் இந்த புளியாசையை காதலிப்பானோ?
இருக்கு, அவன்கிட்ட கேட்டுடலாம்.
சரிடா. டேய் லட்சுமணா, நீ ஏதாவது பொண்ணை விரும்புறியா?
சொல்லுங்கடா. இல்லையே.
நீ வீட்டுக்கு ஒரே புள்ள தானே?
ஆமா, அதுல என்ன கேள்வி?
இல்ல, அன்னைக்கு உன் பையில கம்மல் வளையெல்லாம் பார்த்ததா இவன் சொல்றான்.
காஞ்சனா.
என்ன கதை?
என் பையன் அப்படியெல்லாம்
ஏய், இவன் தானடா பேசு.
டேய் பாத்தியாடா, வளையல் தோடு எல்லாம் இருக்கு பாரு. நான் அப்பவே சொன்னேன்டா.
அது என்னது இல்லடா, அது என்னது இல்ல.
ஏய், இப்ப லட்சணம் இல்லடா.
லட்சுமிடா, லட்சுமிடா.
ஏ, அப்படி கூப்பிடாதீங்கடா. அம்மா, அம்மா. இல்லம்மா, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, குடுகுடுன்னு ஓடி வந்துட்டேன். சரிம்மா, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க, நான் உட்காருறேன்.
எங்க அண்ணன்
நான் அழுவமா? நான் அழுவல, உங்க புள்ள அழுவானா? என்ன கல்லூரியில கேலி செய்யறாங்கம்மா. எனக்கு ஏதோ மாற மாதிரி இருக்கு. கண்ணாடிய பார்த்தா பொட்டு வச்சுக்கிட்டு தோடு மாட்டிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அழகா இருக்கணும்னு தோணுது. புடவைய மாட்டிக்கிட்டு கையெல்லாம் வளையல் போட்டுக்கிட்டு கையை ஆட்டி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
காஞ்சனா தான் ஜி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காஞ்சனா.
ஆடியன்ஸே இப்போ இல்லைடா.
ஆ
ஆடியன்ஸே இப்போ இல்லைடா. செம்மையாக அவன் அட்ராக்ட் பண்ணுறான்டா ஜட்ஜை. ஜட்ஜை நல்லா அட்ராக்ட் பண்ணுறான்.
இது அப்படியே புட்றா கொசுக்கடி.
நல்லா அட்ராக்ட் பண்ணுறான். ஆடியன்ஸே இல்லை. ஜட்ஜை நல்லா அட்ராக்ட் ஆகிறான்.
ஆமாண்ணா, டிஸ்ட்ராக்ஷனே அவங்களுக்கு இல்லைண்ணா.
அவனை பாரு, அவன் சொல்லி கரெக்டாக சொல்லி தரான்டா. ஒரு கைடு பாரேன், அவனை மாரி இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஸ்ட்ரெயிட்டு நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான் பாரு, ஒயிட் ப்ரொஃபஸ் கூட ஐடி கார்டு போட்டுட்டு அவன் அப்படியே அங்கே நின்று சொல்லி தந்துட்டு இருக்கான்.
மற்றொரு பூவோடு தேடிச் செல்கின்றது. துன்பங்களை தோற்கடிக்க துடிதுடிக்கிறது பட்டாம்பூச்சி.
அப்படியே செம்மையாக இருக்குது.
துயரங்களை தோற்கடிக்க என்னில் யாராவது வருவாரா என ஏங்கிக் கொண்டிருக்கும் படபடக்கும் பட்டாம்பூச்சியை பார்த்துவிட்டு வருகிறேன்.
இந்த லக்ஷ்மி படம் பார்த்துருக்கியா? பிரபுதேவா எட்டை நீட்டி இப்படி இப்படி சொல்லிட்டு அதே மாதிரியே இருக்குது. அவன் ஒவ்வொரு டைலாக்கும் வந்து அவன் ரியாக்ட் ஆகுவான்.
அவன் தான் ஸ்கிரிப்டாக இருக்கும்.
அங்கே இங்கே சென்டர் சென்டரில் வா சென்டரில் வா அப்படின்ட்டு.
நானும் அப்படி தான் ஜி பண்ணிட்டு இருந்தேன் ட்ராமாவில்.
காதல் எல்லாம் அனுபவம் இல்லை. ஆனால் ஒரு பொண்ணை பிடிச்சிருந்தா அவள்கிட்ட நேராகவே போய் சொல்லிடுவேன். நான் பேசுற அழகுலே அவனை பார்த்து மயங்கி
இப்படி இல்ல அப்படி ஓடுவான். இதுதான் தைரியசாலியா? அது சரி, நீ ஏன் இந்த கேள்வியை கேக்குற? ஏதாவது
எனக்கு தெரிஞ்சு ஜிசி
நீ தான் தெருக்கூத்து அவங்க தான் அடிப்பாங்க.
ஒரு நிமிடம், யார் நீங்கள்? என்னை உனக்கு ஞாபகம் இல்லையா? தெரியாது, முதலில் வழியை விடுங்கள். சரி, நான் வந்ததை சொல்கிறேன். உன் வரவுக்காக காத்திருக்கும் ஒரு நொடியில் கூட உன்னை பற்றிய கவிதைகள் வரைந்து கொண்டே இருக்கிறேன். பொம்மையை கண்டவுடன் நிலத்தில் விழுந்து அழுதேன். உடனே கிடைத்தது உயிருள்ள பொம்மை. உன்னை கண்டவுடன் அடம் பிடித்து அழுகிறது இதயம்.
உன்னிடம் பேசும்படி இறைவனிடம் வேண்டுகிறேன். அவள் வரும்போது என்னை சாமியாக மாற்றிவிடு. தொலைஞ்சாலும் பரவாயில்லை. ஏன் தெரியுமா? உன்னை காதலித்த முதல் ஆள் நானாக இருக்க வேண்டும் என்று. காதலா? ஆமாம், நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஒரு ஆண் தன் காதலை வெளிப்படுத்தினாலே சம்மதிக்க யோசிப்பேன். ஒரு பெண் நீ என்னிடம் காதலை வெளிப்படுத்துகிறாயா?
நான் ஆணாக இருந்தால் என்னை நீ ஏற்றுக்கொள்வாயா?
உம்மை போன்றவர்களை பார்த்தாலே சீ!
சீன்ஸ் தான்.
இப்படி பிறந்தது ஏன் தப்பா? எல்லாருக்கும் என்ன மாதிரி இருக்க எல்லாருக்கும் வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கு. பத்து வயசுல ஆரம்பிச்சது இந்த வலி வேதனை. ஒரு பொண்ணா பிறந்து ஆணா மாறும்போது நான் சந்தித்த அவமானங்கள் இல்ல வார்த்தை. காலம் கடந்த காயங்களோடு, காலம் தந்த வலியோடு, மனிதர்கள் தந்த புறக்கணிப்போடு, தனிமையுடனும் வெறுமையுடனும் என்னை நானே செதுக்கிக் கொண்டு மற்றவர்கள் உணர்ச்சிகளிலும் மகிழ்ச்சிகளிலும் பறிக்கொள்ளும் நான் என்னை புரிந்து கொள்ளும் ஒரு உயிர் வருவதை நான் ஒருபோதும் கலங்க மாட்டேன்.
ஹலோண்ணா. ஆ, முடிஞ்சிருச்சுண்ணா. வெளியா இருக்கீங்க? சரி, ஓகே ஓகே, சரி. பாபி வந்துட்டானா? சரி சரி, இருங்க, நான் கூப்பிட்றேன். பூம் பேக் பார்த்துக்கோ.
அட நீ சும்மா இரு, உனக்கு எதுவும் தெரியாது. எல்லாத்துக்கும் இப்படி பாவம் பார்த்துட்டு இருக்காத.
ஏன்க்கா நாங்களா பெண்கள் கழிப்பறைக்கு வராம ஆண்கள் கழிப்பறைக்கா போக முடியும்? நாங்களும் மனுஷி தானே, கொஞ்சம் மரியாதை கொடுங்க. இல்லையா சொல்லுங்க, நாங்க போயிடுறோம்.
என்னக்கா முடிச்சிட்டீங்களா?
உன் கன்னத்தில் தவழும் முன் உன் கருவுற்ற தாயை நினைவில் கொள்.
ஏ மங்கம்மா, ஏ மங்கம்மா, எங்கம்மா இருக்க?
எதுக்கு சும்மா கத்திட்டே இருக்கீங்க?
ஏ பொண்ணு சடங்க வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, இப்ப கத்துனா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா?
போய் வே ஆக வேண்டிய வேலையை பாரு.
ஆமா. ஏய், சும்மா சுத்திட்டே இருக்கவா?
விடுமா, ஏம்மா என்னை எங்கம்மா கூட்டு போற?
பொண்ணு அடக்க ஒடுக்கமா உட்கார வழியை பாரு.
வாழ்க்கை செழிக்கவே கும்மியடி, சந்தோஷமா.
என்ன மாமா, நம்ம எதிர்பார்த்த நாள் வந்துருச்சு. இதுக்கப்புறம் கல்யாணம் பேசி தள்ளி போட்டு நம்ம ரமேஷுக்கே பேசி முடிச்சிடலாம்.
ஆமா மச்சான், நானும் அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஒரு நல்ல நாள் வந்து பேசிடுவோம்.
சரி மாமா, ஒரு நல்ல நாளா போய் பேசுவோம். இப்ப நான் போயிட்டு வரேன்.
எனக்கு பொண்ணா இருக்கவே பிடிக்கல. யாரும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? என்ன புடிச்ச மாதிரி இருங்க. எனக்கு பையனா இருக்கதான் பிடிச்சிருக்கு. ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க?
என்னது என்னது பையனா இருக்கு?
ஆமாப்பா, பையனா இருக்கதான் பிடிச்சிருக்கு.
உனக்கு அதிகமா செல்லம் கொடுத்தா தப்பா போச்சு. பையனா இருக்க பிடிச்சிருக்காம்ல.
நான் பையனா தான்
ஒழுங்கா பொண்ணு அடக்கொடுக்க இருக்கிற வேலையை பாரு. இப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஊர் மேல மாட்டாம பாக்குறியா? ஊர்ல இருக்க என்ன சொல்லுவேன் நானு? இப்படியே இருக்கிறதா இருந்தா
யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பையனா தான் வாழ்வேன்.
அப்படின்னா இங்க வெளியே போயிரு. எனக்கு ஒரு பிள்ளையாக நடந்து போயிரு.
அன்பால் இணைந்து அன்பால் அன்போடு வளர்த்த என்னை வேண்டாம் என்று வெளியேற்றிய குடும்பம் ஒரு புறம், உன்னால் மட்டுமே என்னை அதிகம் காதலிக்க முடியும் என்று கர்வத்தோடு காதலித்த என்னை கண்ணீர் விட வைத்த காதலி மறுபுறம், அனைவருக்கும் ஆறுதல் கூறி பழகிய நான் இன்று அழுவதற்கு தோள் தேடி அலைகிறேன். கவலை என்னும் நீரில் கரை ஒதுங்கி நிற்கிறேன் தனிமரமாக. யாரோ ஒருவரிடம் விட்டு அன்பை சில நொடிகளும் வராதா என்று.
இரு மலர்கள் சேர துடிக்கும் இந்த இடத்தில் இருளாய் சிலர் கால் வைக்க கூட இடமில்லை, மூச்சு விடவும் முடியவில்லை. ஆனாலும் காலியாகத்தான் இருக்கிறது பேருந்தில் இவர்களின் இருக்கை. வரம் வாங்கிய இந்த வாழ்க்கையில் ஏன் இந்த பிழைகள்? பார்ப்பவருக்கு பிழையா, இல்லை இந்த பிறப்பில் பிழையா? இந்த இரு மலர்களின் இந்த பிழைகள் திருத்தப்படுமா, இல்லை தொடரப்படுமா?
சமுதாயத்தில் துரத்தியதம்மா, குடும்பமும் என்னை விரட்டியதம்மா. என் வாழ்க்கையின் கதை என்ன ஒன்று போகிறது இருக்கையில் அமர்ந்தேன். அந்த இருக்கைக்காக இருக்கும் அந்த துயரத்தை கண்டு என்னை அரவணைத்துக் கொண்டாய். என்றும் என் துயரத்தைக்காக அரவணைத்துக் கொள்வாயா என்று என்ன பதிலளிப்பாய்? துணையில்லாத அலையும்.
ம். அதான் பயமா இருக்கு.
பயப்படாதீங்க.
தோழியாக இருந்த நான் பேராசைப்பட்டு உன் காதலியாக இருக்க ஆசைப்பட்டேன்.
பயமா எனக்கா?
இந்த சமயத்துல தான் அவர் பேர் என்னது?
எதிர்பார்க்காத இந்த மனம் உன்னை கண்டவுடன் ஏனோ எதிர்பார்த்தது.
வீரர்கள் எல்லாம் சொல்ற ஒரே வார்த்தை, பாத்துக்கலாம்.
அனைவருக்கும் சுமையாயிருக்கும் நான் உனக்கும் சுமையாயிருப்பேன் என்று அஞ்சினேன்.
பார்த்துக்கலாம், பார்த்துக்கிட்டே இருப்போம்.
பாக்குறோம்.
என் காதலால் நம் நட்பில் பிரிவினை ஏற்படுமோ என்று ஒரு கவலை. உன் வாழ்க்கையில் ஒரு பாதியா இருந்த நான் உன் வாழ்க்கையாகவே மாறுவேன் என்று எண்ணவில்லை. என் வாழ்க்கையா எண்ணி உன்னை உன்னுடன் என் வாழ்க்கை பகிர நான் எப்படியடா மறுப்பேன்?
மறுப்பேன்.
பட்டாம்பூச்சிக்கு பயணத்தில் கிடைத்தது மலர், வாசனைக்காக அல்ல, வாழ்க்கைக்காக. மொழி வெவ்வேறாயினும் பொருள் என்னவோ ஒன்றுதான். அதுபோல உணர்வுகளால் மாறுபட்ட இரு இதயங்களும் ஒன்றுதானே. இருள் சூழ்ந்த இவர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒளிவிளக்காய் நாம் மாற வேண்டும். வாருங்கள் சகாக்களே. சிறுமைப்படுத்துவதாக எண்ணி திருநங்கை என்று கேலி செய்யும் உங்கள் பாலின ஆதிக்கத்தை பார்த்து கேட்கிறோம். நீங்கள் அவர்களை உதிர உறவாக நினைக்காவிட்டாலும் உங்களில் ஒரு சகாக்களாக வாழவிடவே விடையளித்து விடைபெறுகிறோம்.